படம் சூப்பராக இருக்குது.
சார் இப்போ லப்பர் பந்தில் ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ்,
ஹரிஷ் கல்யாண், அட்டக தினேஷ் ஹீரோயின் எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க.
இப்போ அட்டகத்தி தினேஷ்க்கு இவருக்கு ஹரிஷ் கல்யாணுக்கு பேரலல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களா?
பக்காவாக இருக்குது. ரெண்டு பேருமே படமே ஹிட்டு.
ஓகே சார், ரெண்டு பேரில் யார் நடிச்சது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
ரெண்டு பேருமே நடிச்சு பிடிச்சிருக்கு. டேரக்டர் மிக அற்புதமாக எடுத்திருக்கார் படத்தை.
படத்தோட கதை எப்படி சார் இருக்குது?
மிக மிக சூப்பர்.
சார் இதுக்கு முன்னாடி ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் வந்துச்சு, சேம் அதே மாதிரி தான் இருக்குங்களா இல்லை இது வேறு மாதிரி இருக்கா?
அது மாதிரி இது வேறு மாதிரி கதை. இது வரைக்கும் இந்த இதுலேயே யாரும் எடுத்தில்லை, அப்படியே ஒரு கதை இது.
ஓ, படத்தோட மியூசிக் எப்படி சார் இருக்குது?
படம் நல்லாயிருக்கு, சூப்பராக இருந்தது. எந்த குறையும் இல்லை சார். படத்தை போய் பார்க்கலாம், ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம்.
இது கமர்ஷியல் படமா இல்லை வேறு ஏதாவது கருத்து சொல்கிற படமா சார்?
கமர்ஷியலான படம், எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
கமர்ஷியலாக.
கிரிக்கெட் விளையாடுற பசங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். கிரிக்கெட்டு பார்க்குறவங்க எல்லாம், கிரிக்கெட்டு பிடிக்கிறவங்களும் இந்த படத்தை பிடிச்சே ஆகணும்.
நைஸ் படம், எதிர்பார்த்ததை விட எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது.
சார் ஹரிஷ் கல்யாண் சார் அவருக்கும் அட்டகத்தி தினேஷ்க்கு ரெண்டு பேருக்குமே பேரலல் ஸ்பேஸ்.
ரெண்டு பேருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே ஈவனாக தான் இருக்கும், 50-50. அதில் எதுவுமே நம்ம இவர் அப்பு இவர் டவுன்லாம் இல்லை, சிறப்பாக பண்ணியிருக்காங்க. படம் ஃபுல்லாகவே சிறப்பாக எல்லோரும் ஃபேமிலியோடு வந்து பாருங்கள், சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது படம்.
படம் கமர்ஷியல் கண்டென்ட்டா சார் இல்லை கருத்து உள்ள படமா?
இல்லை இல்லை, கமர்ஷியல் தான். ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி நம்ம பார்க்குறது ரொம்ப சிரமம். சிறப்பாக இருக்குது. 100% படம் டெஃபினட்டான ஒரு நல்ல ஒரு ஃபெஸ்டிவல் படமாக இருக்குது. ஷோராக வந்து பாருங்கள். Thank you so much.
Sir blue star படம்னு ஒரு படம் வந்திருக்கு, சேம் அதுக்கு இதுக்கு சேம் அதே மாதிரி கண்டென்ட்டாக இருக்கா இல்லை வேறு மாதிரி இருக்கா?
இல்லை, அப்படிலாம் இல்லை சார், அது வேறு இது வேறு. இது உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் ஓகே தான், பட் இருந்தாலும் அதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது அது பெட்டராக இருக்குது சார். Thanks.
படத்தில் மியூசிக்லாம் எப்படி சார் இருக்கு?
மியூசிக்லாம் சிறப்பாக இருந்துச்சு சார், சூப்பராக இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு. சூப்பர் மூவி, வர்த் வாட்சிங். எல்லா ஆடியன்ஸ்க்கும் ரீச் ஆகும், அவ்வளோதான்.
மேம் ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் வந்துச்சு, சேம் அதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்குங்களா வேற வேற மாதிரி?
சார் அந்த படம் நான் பார்த்ததில்ல சார், I'm sorry. நான் இந்த படம் வர்த் வாட்சிங்
ஹரிஷ் கல்யாண் அவர்களுக்கு அட்டகத்தி தினேஷ்க்கு பேரலல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களா?
கண்டிப்பாக.
ரெண்டு பேர் நடிச்சதுல உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
சாரி, எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ரெண்டு பேர். படத்தில் மியூசிக்ல எப்படி இருக்கு? படத்தோட கதையை பற்றி சொல்ல முடியுமா?
இல்லை, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறத விட.
ப்ரோ படம் எப்படி ப்ரோ இருக்கு?
செம்மையாக இருந்துச்சு ப்ரோ படம், மஸ்ட் வாட்ச்.
ஹரிஷ் கல்யாண் அவர்களுக்கு அட்டகத்தி தினேஷ்க்கு பேரலல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களா?
சாம் ப்ரோ, ரெண்டு பேருமே பேரலாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஃபுல்லாக ஹரிஷ் கல்யாண் மாதிரி இருக்கும். செகண்ட் ஹாஃப் கிளைமேக்ஸ்லலாம் தினேஷ் சூப்பராக பூந்து விளையாடிருப்பார்.
ரெண்டு பேர்ல உங்களுக்கு யாரோ ரொம்ப பிடிச்சிருக்கு படத்தில்?
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஆக்சுவலாக ஹரிஷ் கல்யாண் பிடிச்சிருந்து, கிளைமேக்ஸ் பார்த்ததுக்கப்புறம் தினேஷ்.
ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் வந்துச்சு, சேம் அதுவும் இதுவும் ஒரே மாதிரி கான்செப்டா?
ஆ இல்லை இல்லை ப்ரோ, அது டோட்டலாக வேறு, இது டோட்டலாக வேறு. இது வந்து ஃபேமிலி, கிரிக்கெட்டு, லவ் எல்லாமே கலந்துருக்கும். ப்ளூ ஸ்டாரில் வந்து அப்படி இருக்காது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் கிரிக்கெட் பேஸ் பண்ணியே இருக்கும்.
இது full and full commercial movie.
ஆமாம் ப்ரோ, பக்கா கமர்ஷியல்.
படத்தில் மியூசிக்ல எப்படி சார்?
மியூசிக்கு, பிஜிஎம் எல்லாமே சூப்பர் ப்ரோ. இந்த பாக்ஸ் வந்து நல்லா இல்லை, இந்த படத்தில் லேக் அப்படின்னு இல்லை, எல்லா பாக்ஸுமே டிக் ஆகிருக்கு இந்த படத்தில், பக்காவாக இருக்குது.
Thank
must watch bro, எல்லாம் கண்டிப்பாக பாருங்கள்.
இருந்துச்சு.
செம்மையாக இருக்கு ப்ரோ.
படத்தில் ஹரிஷ் கல்யாணுக்கு அட்டகத்தி தினேஷ்க்கு பேரலல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களா?
ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் பீஸ்.
ரெண்டு பேர்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாரு?
எனக்கு ரொம்ப பிடிச்ச அட்டகத்தி தினேஷ் தான்.
எனக்கு ரெண்டு பேருமே பிடிச்சது.
ஆனால் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க.
ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படமும் இந்த படமும் சேம் தானா இல்லை வேற வேற?
ஆஹா இல்லை, ரெண்டுமே வேறு வேறு.
இந்த படம் கமர்ஷியல் மூவியாக கொடுத்துருக்காங்களா இல்லை கருத்துள்ள ஒரு படமாக கொடுத்துருக்காங்க?
கமர்ஷியல் மூவி, கொஞ்சம் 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 கருத்து.
கொஞ்சம் கருத்து.
ஆமாம்,
எந்த மாதிரியான கருத்து ஆக்சுவலி அது?
கேஸ்ட் சம்மந்தப்பட்டது கொஞ்சம். ஆமாம், இல்லை
அப்போ சேம் ப்ளூ ஸ்டார் மாதிரி தானே?
இல்லை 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 இல்லை,
இது அதுவும் இதுவும் சம்மந்தமே இல்லை, வேறு, ஃபுல்லாகவே வேறு.
கதை டோட்டலி சேஞ்ச். ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
ஓகே ப்ரோ, படத்தில் மியூசிக் அதெல்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் நல்லா இருக்கு.
ப்ளஸ் தான் ப்ரோ மியூசிக் படத்துக்கு.
படம் ஃபுல்லாக என்டர்டைனிங்காக போகுதா இல்லை கொஞ்சம் கொஞ்சம்
போரே அடிக்கல ப்ரோ, ஃபுல் என்டர்டைன்மெண்ட்.
காமெடி அதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க?
காமெடி நல்லா
காமெடி எல்லாமே நல்லா இருக்கு. என்ஜாய் பண்ணிட்டே இருக்கலாம்.
எந்த காமெடி சிரி, எல்லா காமெடி சிரிச்சுட்டே இருக்கு.
அதான் ப்ரோ, ஃபஸ்ட் டே ரிவ்யூன்னு கூட சொல்ல முடியாது. எப்போ வேணாலும் பார்க்கலாம் படம். 4 நாள் கழிச்சு கூட பார்த்தாலும் ஒன்றுமே பிரச்சனை, நல்லா தான் இருக்குது.
இப்போ அட்டகத்தி தினேஷ் அவர்களில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா இல்லை ஹரிஷ் கல்யாண் அவர்?
அட்டகத்தி தான், அவர் தான் மாஸ் பண்ணியிருக்காரு.
அட்டகத்தி தினேஷ் அவர் தான் படத்தில் ஸ்கோப்பு ஃபுல்லாகவே அவருக்கு கொடுத்துருக்காங்களா இல்லை அவர்
ஆமாம் ஆமாம். ஆஹா, ரெண்டு பேருமே கொடுத்துருக்காங்க. ஆனால் அட்டகத்தி கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு அவர்.
நல்லாவே பண்ணியிருக்காரு. இப்போ பார்க்கிங் படம் வந்துச்சு, அது கொஞ்சம் நல்லாவே பேசும் பொருளாக இருந்துச்சு. அதுக்கடுத்து ஹரிஷ் கல்யாணுக்கு இது ஒரு நல்ல லைஃப் கொடுத்துருக்கா?
ஆமாம் ஆமாம். ஆ, நல்ல படம் தான் அது, மாற்றலாம் அவருக்கு.
ஓ, படம் ஃபுல்லாகவே காமெடியாக இருக்கா இல்லை ஒரு மாதிரி கருத்தாக இருக்கா?
எல்லாமே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது ப்ரோ, கமர்ஷியலாக தான் இருக்குது ப்ரோ படம் ஃபுல்லாக.
படத்தோட கதை இந்த அளவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும்னா எப்படி சொல்லுவீங்க?
கதைன்னு பார்த்தீங்கன்னா, கதைன்னுலாம் இல்லை ப்ரோ. இதில் வந்து எப்படின்னா எல்லாருமே கரெக்டாக பார்க்கணும். அதான் ஒன்று இந்த படத்தை சொல்ல வராங்களே, இவங்க அப்படின்லாம் பார்க்கக்கூடாது, பிரித்து பார்க்கக்கூடாது.
ம் ம்
இதால் எல்லாமே மாறுன்றாங்க. ஒரு கேமால் கம்யூனிட்டி மாறும், அவ்வளோதான் சொல்ல வராங்க.
ம் ஓ, இப்போ ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் வந்துச்சு, சேம் இதுவும் அதுவும் ஒரே மாதிரி கான்செப்ட் தானே இல்லை வேறு வேறேங்களா?
இல்லை ப்ரோ, ப்ளூ ஸ்டார் வந்து வேறு மாதிரி எடுத்துருக்காங்க.
ஆ
அது கிரிக்கெட் சம்மந்தம் ப்ளூ ஸ்டார் கிரிக்கெட் எடுத்து வச்சிருக்காங்க. இது கிரிக்கெட்டால் வேறு மாற்றி எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஓ, படம் எப்படி சிஸ்டர் இருந்துச்சு படம்?
சூப்பராக இருந்துச்சு படம். ஃபேமிலியை கூட்டு வந்து சூப்பராக பார்க்கலாம், ஜாலியாக இருக்கும்.
இப்போ அட்டகத்தி தினேஷ் அவர்களுக்கும் ஹரிஷ் கல்யாண் அவர்களுக்கும் பேரலல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களா படம்?
ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான ஸ்பேஸ் இருக்கு, நல்லா இருக்கு.
ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் வந்துச்சு, சேம் இதுவும் அதுவும் ஒரே மாதிரி தான்.
இல்லை, ப்ளூ ஸ்டார் அது வேறு கான்செப்ட். அதான் நீங்கள் பார்த்த கிரிக்கெட் மூவி, ஸ்போர்ட்ஸ் மூவிலே இது ஒரு வேறு டிஃப்ரெண்ட்டான கான்செப்டாக இருக்குது.
ம்
நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு இது இல்லை இதில் இல்லை.
உங்களுக்கு ஹரிஷ் கல்யாண் அவரோட ரொம்ப பிடிச்சிருந்துச்சா இல்லை அட்டகத்தி தினேஷ் பிடிச்சிருந்துச்சா?
அதான் ரெண்டுமே முடிவு பண்ண முடியல, ஹரிஷா தினேஷான்ட்டு ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான ஸ்க்ரீன் பிளே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
படம் கமர்ஷியல் ஓரியன்டாவா இல்லை கருத்துக்கள் ஏதாவது இருக்கா?
இதில் கமர்ஷியல்னு சொல்ல முடியாது, நிறைய கமெண்ட் சொல்லியிருக்காங்க, நிறைய காமெடியாக இருக்குது. ஃபேமிலியை கூட்டு வந்து பார்த்தா சூப்பராக பார்க்கலாம். வீக்கெண்டுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
காமெடி எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்குங்களா?
நான் சிரிச்சு சிரிச்சு வயிறே வலி வந்துச்சு, அப்படி நல்லா இருக்கு.
படத்தில் மியூசிக் அதெல்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் சீனோட அந்த லவ் சாங் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த ஹரிஷ் சஞ்சனா பேரோட அந்த தினேஷ் அவங்க இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்களோட பேர் சூப்பராக இருந்துச்சு.